நான் சொல்லிய இந்த வார்த்தைகளின்படி கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலை மேல் ஆழமாய் தோண்டி அஸ்திபாரம் போட்டு கட்டப்பட்ட புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். ஆமென். தேவ பிள்ளைகளை, சீயோனே உன்னை கட்டி மகிமையில் வெளிப்பட கர்த்தர் உன் வாழ்க்கையை எதுல வேறுண்ட வைக்கிறார் தெரியுமா? வசனத்துல, வசனத்துல. அதனாலதான் சீயோனிலிருந்து என்ன வெளிப்படுமா? வேதம் வெளிப்படும், கர்த்தருடைய வசனம் வெளிப்படும். எனவேதான் இந்த வசனத்து மேல நமக்கு இருக்கிற நாட்டம் எப்படியோ அப்படியே நம்முடைய அஸ்திபாரம் பலப்படும். வசனத்தின் மேல நமக்கு இருக்கிற வாஞ்சை என்ன? வசனத்திற்கு மேல நீ பொதுவாகவே பாருங்க. ஆமென். இந்த தீர்க்க தரிசன பெருவிழான்னு வச்சா கூட்டம் கூட்டமா போவாங்க. எதுக்கு தெரியுமா? 1 hour பிரசங்கம் கேட்கறதுக்கு இல்ல. கடைசி ஒரு 15 நிமிஷம் யாருக்கு பேரையாவது கூப்பிடுவாங்க. என் பேர் சொல்ல மாட்டாங்களா? உன் பேர் உங்களுக்கு தெரியாதா? நீங்க அவங்கள்ட்ட கர்த்தர் அப்படி, அதுல நான் வந்து குறை சொல்லல, பரியாசம் பண்ணல. நீங்க அவங்கள்ட்ட போய் ஆமா அவர் 1 hour பேசினார்ல, என்ன பேசினார் அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பேரை கூப்பிட்டாங்க, நான் போனேன், டச்சுன்னாங்க, டொச்சுன்னு விழுந்தேன், முடிஞ்சு. ஆமென். வசனம், என் வசனத்துக்கு நடுங்குகிறவர்கள். இந்த வசனத்தின் மேல இதுதான் அஸ்திவாரம்.